விறகு செம கொண்டு வரவங்க பொம்பளைங்க, நீட்டாக இருக்கும் விறகு, இப்படி இப்படி பெரிய கட்டு அப்படி போகும் ஷேப். அதில் வந்து சாதாரண ஆள் தூக்கின்னு போக முடியாது. லேடிஸு மல்லியம்மன் துர்கம்னு இருந்தது, மலையிலேருந்து அந்த கட்டை தூக்கிட்டு வருவாங்க. தலையில் வச்சுக்கிட்டு கையை கூட ஃப்ரீயாக விட்டுடுறது, இல்லைன்னா ஒரு கை வைப்பாங்க. அந்த ஸ்லோப்பில் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிட்டு போவாங்க. அவ்வளோ பெரிய வெயிட் அது, கிட்டத்தட்ட ஒரு 30-40 கிலோ கூட வெயிட் இருக்கலாம். நீட்டாக இருக்கும் அது. கிட்டத்தட்ட ஒரு 10 அடி 12 அடி நீட்டு அந்த செமை கட்டுவாங்க. அதை தரையில் வச்சுக்கிட்டு, அந்த ஒரு இதை சுற்றி தரையில் வச்சுக்கிட்டு, முக்கியமாக லேடிஸ் தான் போவாங்க. என்ன ஸ்டாமினான்றீங்க அவங்களுக்கு, அப்படியே வரிசையாக போயிட்டே இருப்பாங்க. நேராக சந்தைக்கு போய் கொடுக்க வேண்டியது, மறுபடியும் வந்து மலை ஏறிடுவாங்க. குறுக்கு வழியாக வருவாங்க அவங்க. அந்த குறுக்கு வழின்னா இன்னும் மோசமாக இருக்கும். அந்த மாதிரி வழியில் கூட அவங்க மரத்தை எடுத்துன்னு வந்துடுவாங்க.
எத்தனை அடி இறங்கி வர வேண்டியிருக்கும் சார்?
கிளைமேட்டே சேஞ்ச் ஆகிடும். மேலேருந்து கீழே வர்றது. மல்லியம்மன் துர்கம் கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர்ஸ் டவுன் வரணும். சத்தியமங்கலம் 365 நினைக்கிறேன் அபவ் மீன் சி லெவல். இது வந்து 900 மீட்டர்ஸ். மல்லியம்மன் துர்கம்னா 1000 மீட்டர்ஸ் கொடுக்குறது. இப்போ 1000 மீட்டர்னா 3000 அடி. 3000 அடி ஹைட்லேருந்து 900 அடி ஹைட்டுக்கு வருவாங்க.
காலைல வந்துட்டு சாயந்தரத்துக்குள்ள.
காலையில் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போயிட்டு இருப்பாங்க. போய் சந்தையில் போய் கொடுத்துட்டு பதார்த்தம் வாங்கிட்டு அப்படியே குறுக்கு வழியாக மேலே ஏறிடுவாங்க.